Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில் பவுலும் ஷீலாவும் சிறை காவலர்களால் அடிக்கப்பட்டதையும் அவர்கள் அந்த ராத்திரியிலே கர்த்தரை துதித்ததையும் குறித்து தியானிப்போம். இங்கே ஆண்டவர் குறித்து அவர்கள் சாட்சி பகர்ந்தனாலும் நற்செய்தி அறிவித்ததனாலும் அவர்களை அடித்து துன்புறுத்தி தொழுமரத்தில் அவர்கள் கால்களை மாட்டி சிறைச்சாலைக்குள்ளே போட்டுடுறாங்க. சிறைச்சாலைக்குள்ளே போடப்பட்ட அவர்கள் அத்தனை வலி வேதனையும் காயங்களையும் கசப்பான அனுபவங்களையும் நெருக்கத்தையும் போராட்டத்தையும் அனுபவிச்ச அவர்கள் இந்த நடுராத்திரியிலே துதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவர்கள் துதிக்க ஆரம்பிக்கும் பொழுது அவர்கள் துதித்ததை அங்கிருந்த குற்றவாளிகள், சிறையில் இருந்த குற்றவாளிகள் கேட்கிறாங்க, காவலர்கள் கேட்கிறாங்க, சிறைச்சாலையில் உள்ள அதிகாரிகள் அவர்களுடைய துதி பாடல்களை கர்த்தர் குறித்து அவர்கள் அவ்வளவு வேதனைக்கு மத்தியிலும் பாடுகிறதை எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் கேட்டுக்கொண்டிருந்த அந்த வேளையிலே கர்த்தர் தாமே அங்கு இறங்கி வந்து இந்த சிறையை அதிர பண்ணி சிறைச்சாலை கதவுகளையும் கட்டுகளையும் கர்த்தர் முறித்து போட்டார். அவர்கள் விடுதலையாக்கப்பட்டவர்களாய் சிறைச்சாலையிலே தான் இருந்தாங்க, அவர்கள் வெளியே ஓடலை. ஆனால் அந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே அந்த சிறைச்சாலை அதிகாரி தன்னை மாய்த்து கொள்ளலான்னு கத்தி எடுத்து கழுத்தில் வைக்கிறாரு. ஆனால் பவுல் உரக்க சத்தமாய், உனக்கு கேடு ஒன்றும் பண்ணிக்காதப்பா, நாங்கள் எல்லாரும் இங்கே இருக்கிறேன்னு சொல்றாரு. இந்த நாங்கள் எல்லாரும் அப்படின்னும் போது ஏதோ பவுலும் ஷீலாவும் மட்டும் அவர் சொல்லலை, சிறைச்சாலையில் இருந்த அத்தனை கைதிகளும் வெளியே ஓடாம உள்ளவே இருந்திருக்காங்க. அதுதான் நம்ம இங்கே பார்க்குறோம். ஏன் நற்செய்தியினால் தொடப்பட்டு கிறிஸ்து இயேசுவினுடைய அன்பினால் தொடப்பட்ட அந்த குற்றவாளிகள் அந்த சிறையை விட்டு வெளியே ஓடல, எல்லாரும் அங்கேயே தான் இருந்தாங்க. ஏன்னா தேவன் அவருடைய நாமம், அவர் நமக்காய் சிலுவையிலே செய்த அந்த அன்பை உணரும் பொழுது எல்லாருமே மனம் மாறுறாங்க. ஆமாங்க, கர்த்தர் பெரியவருங்க, அவருடைய அன்பு மிகப்பெரியது. உங்களுடைய பிரச்சனைக்கு மத்தியில், உங்களுடைய போராட்டங்களுக்கு மத்தியில், உங்களுடைய நெருக்கடிகளுக்கு மத்தியில் நீங்கள் அவரை துதிக்கும் பொழுது அந்த இடத்துல சிறைச்சாலை அதிகாரிகள் மட்டும் இல்லை, காவலர்கள் மட்டும் இல்லை, குற்றவாளிகள் மட்டும் இல்லை, கர்த்தரும் அந்த நள்ளிரவுல அந்த துதிக்காக இறங்கி வந்திருந்தாரு அப்படின்றத பார்க்கணும். கர்த்தர் நீங்க எங்கெல்லாம் துதி எடுக்கிறீங்களோ அவர் துதியின் மத்தியில் வாசமா இருக்கிற தேவன். நீங்க எப்படிப்பட்ட போராட்டத்துக்கு மத்தியில துதிச்சாலும் கர்த்தர் அதை கேட்பாருங்க. கர்த்தர் அந்த இடத்துல இறங்கி வந்துவார், உங்களுடைய சூழ்நிலைகளை அசக்கி போடுவார், உங்களுடைய நெருக்கடிகள், உங்களுடைய முகத்தடிகளை கர்த்தர் முறித்து போடுவார். அவர் வல்லமையுள்ள நீதி உள்ள நியாயாதிபதி. அவர் நீதி செய்கிற தேவன். நாம கஷ்டப்படுறதையும் கலங்குறதையும் பயப்படுறதையும் விரும்பாத தேவன். எனவே இந்த கடினமான சூழ்நிலையில கர்த்தரை துதிக்கும் பொழுது அவர் எப்படிப்பட்ட கர்த்தர், அவர் உண்மை உள்ள கர்த்தர் என்பதை இந்த சமுதாயத்திற்கு மீண்டுமாய் பவுலும் சீலாவும் சாட்சி சொல்கிறார்கள். கர்த்தரை குறித்து அறிக்கை செய்கிறார்கள். அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஏழு முடிய. அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள். அவன் இப்படிப்பட்ட கட்டளையை பெற்று அவர்களை உட்காவலறையிலே அடைத்து அவர்கள் கால்களை தொழுமரத்தில் மாட்டி வைத்தான். நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சடிதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரம் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது. எல்லோருடைய கட்டுகளும் கழண்டு போயிற்று. சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து சிறையின் கதவுகள் திறந்திருக்கிறதைக் கண்டு கட்டுண்டவர்கள் ஓடிப்போனார்கள் என்று எண்ணி பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்து கொள்ள போனான். பவுல் மிகுந்த சத்தமிட்டு, நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லோரும் இங்கேதான் இருக்கிறோம் என்றான். அப்பொழுது அவன் தீப்பந்தங்களை கொண்டு வரச் சொல்லி உள்ளே ஓடி நடுநடுங்கி பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக விழுந்து அவர்களை வெளியே அழைத்து வந்து, ஆண்டவமாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று என்றான். அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அவனுக்கும் அவன் வீட்டிலிருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். மேலும் ராத்திரியிலே அந்நேரத்திலே தானே அவன் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்களுடைய காயங்களை கழுவினான். அவனும் அவர்களுடைய அவர்களுடையவர்கள் அனைவரும் உடனே ஞானஸ்நானம் பெற்றார்கள். ஆமாங்க, இதை படிக்கும் பொழுது உண்மையிலே பெரிய விசுவாசம் உருவாகுது. இந்த கடினமான சூழ்நிலையில கர்த்தரை துதிக்கும் பொழுதுதான் உண்மையாகவே நாம் கர்த்தரை நேசிக்கிறோம். கர்த்தர் எவ்வளவு பெரியவர் என்பதை இந்த சமுதாயத்துக்கு நாம் சாட்சியா வெளியிடுறோம். நாம சந்தோஷமா இருக்கும்போது கர்த்தரை துதிக்கிறது எல்லா மனிதராலும் செய்யக்கூடிய ஒரு காரியம். ஆனா போராட்டங்களுக்கு மத்தியில, கசப்பான அனுபவங்களுக்கு மத்தியில, நெருக்கடிகளுக்கு மத்தியில் இருக்கும் சூழ்நிலையில கர்த்தரை துதிக்கிறதுன்றது அவர் மெய்யான தேவன் என்பதை பறைசாற்றுவதற்கு ஒப்பாக இருக்கிறது. எனவே வாழ்க்கையில எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் கர்த்தரை துதிக்கிறதை விட்டுறாதீங்க. நீங்க எப்பேற்பட்ட நெருக்கடியில் இருந்தாலும் கர்த்தரை துதிக்கிறதை விட்டுறாதீங்க. சிறைச்சாலையில் இருந்த எல்லோரும் ரட்சிக்கப்பட்டதை பார்க்க முடிகிறது. சிறைச்சாலை பூமி முழுசா அதிரலைங்க. அவங்க எங்க துதிச்சாங்களோ இடம் அந்த அஸ்திபாரம் அசைக்கப்பட்டது.
எனவே நாமும் கர்த்தரை துதிப்போம். நாம் துதிக்கும் பொழுது அந்த துதியினுடைய மகிமை அஸ்திபாரத்தை அசைத்து போடும், கட்டுகளை முறிக்கும், கசப்பான அனுபவங்கள் நம்மளை விட்டு ஓடும், பிசாசு நம்மை விட்டு பயந்து ஓடுவான். கர்த்தர் ஜெயமாய் நம்மில் இறங்குவார். நாம் வெற்றி பெற்றவர்களாய் இருக்கிறோம். இந்த உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். எனவே அந்த கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு இந்த காலையில் உங்ககிட்ட பேசுகிறேங்க. உங்களுடைய எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் கர்த்தரை துதிக்கிறதை விட்டுறாதீங்க. அவர் உண்மை உள்ளவர், அவர் நீதி உள்ளவர், அவர் நீதி உள்ள நியாயாதிபதி. நம் கவலைகளை அவர் மீது வைத்து வைத்துவிட சொல்கிறார். நம் சுமைகளை அவர்கள் மீது வைத்துவிட சொல்கிறார். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிற அந்த நல்ல தகப்பனை நம்பி நாம் துதிகளை ஏறெடுப்போம். துயரங்களை விட்டு விலகுவோம். வெற்றியின் பிள்ளைகளாய் வாழ்வோம். ஆமென். God bless you. Have a good day.